ஒரு டைனிங் டேபிள். அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் தம்பி. எல்லாம் இந்த புடி பிடிக்கிறீங்க, விட்டுறா நல்லா புடி. Maadu சூப்பர், வீரர் சூப்பர். சற்று மிஸ் ஆயிடுச்சு, Maadu வெற்றி பெற்றது. Just miss. தொட்டு பார், கட்டி பாக்காட்டி பரவாயில்ல, தொட்டு பார், புடிச்சு பார். ஏய் அப்பா போச்சே.
பார்வையாளர்களுக்கு அன்பான வேண்டுகோள்.
இது கொஞ்சம் நம்ம எம்பி ஆம்புலன்ஸ் Maadu. தொட்டு பார், புடிச்சு பார். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடிய துள்ளி குதிக்குது Maadu, சூப்பர் Maadu வெற்றி பெற்றது.
குக்கர் தான் அந்த மாட்டுக்கு.
புடிச்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான Maadu, அருமையான வீரர், சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி என்னங்க இந்த போடு போடுது Maadu, அருமையான மாடுங்க.
டைனிங் டேபிள் இறக்கி, டைனிங் டேபிள் இறக்கி விடு.
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள் ஒண்ணு.
மதுரை மாவட்டம் குலமங்கலம் கே எஸ் மித்ரன் மாடுப்பா. டைனிங் டேபிள் தொட்டு பார். அழகு, அற்புதம்டா.
விஜய் விஜய் உங்களுக்கு தங்க காசு இல்லை அந்த மாட்டுக்கு.
அருமையான Maadu, அருமையான வீரர்.
அந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள்.
Maadu சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறா, நல்லா புடி.
நீங்க அந்த பிரைஸ கொடுத்துட்டு டைனிங் டேபிள் வாங்கிட்டு போங்க.
காளையா வீரரா, அழகுடா, அற்புதம்டா.
தங்க காசு வேணாம்.
ஆத்தாடி ஓடுது Maadu சூப்பர், வீரர் சூப்பர்.
மாட்டுக்காரர் வந்து மாட்டுக்காரர் கேட்கிறாங்க.
ஒரு படி மட்டும் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஏன் அப்ப என்னால முடியல
தங்க காசு வேணும். நீங்க குக்கரோட கொண்டு போ, தங்க காசு வேணும்.
அருமையான Maadu, என்னால பேச முடியல.
மாட்டுக்காரர் கேட்கிறாங்க.
Maadu அப்படி சுத்துது, கரகர கர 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 சுத்துது. மாட்டுக்கு ஒரு செல்போன். Maadu நல்ல Maadu, மாட்டுக்கு ஒரு செல்போன் கொடுக்கணும். இல்லைன்னா மாத்தி நம்ம பரிசு நல்லா போடுவாங்க. புடி புடி பாரு, தொட்டு பாரு.
அம்மா அந்த மெடி தண்ணி வேணுமா?
அருமையான Maadu, சூப்பர் மாடுங்க.
கொஞ்சம்
எக்ஸ்ட்ரா ஒரு தங்க காசு ஒண்ணு, எக்ஸ்ட்ரா ஒரு தங்க காசு. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. Maadu ரிட்டர்ன், Maadu ரிட்டர்ன்.
கேளு.
கார்த்திக் Maadu ரெமோ.
ஹலோ, ஒரு டைனிங் டேபிள்,
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா.
டைனிங் டேபிள் ஒண்ணு
போட்டின்னா நீனே வீட்டுல மாவாட்டி தோசை இட்லி சுட்டுக்கலாம்.
கிரைண்டர் கொடுத்து விடுப்பா.
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. ஜமார் ஐயே ஐயே அப்பா எப்படி எப்படி என்னாச்சு, என்ன என்னாச்சு பாருங்க. ஒண்ணும் இல்ல, பாத்துக்கலாம். Maadu விளையாடும். தொட்டு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பார். அருமையான காலை, அருமையான வீரர். வாழை பிடிக்காதீங்க, வாழை பிடிக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன். வீரரா காலை பாத்துக்கலாம். Maadu நல்ல முயற்சி பண்ணுது, விட்டுறாத, விட்டு விட்டு பிடிக்கிறேன். இனிமேல் தான் கவுண்டிங்க, நான் பாத்துக்கிறேன், விடுங்க தம்பி. விட்டு விட்டு பிடிக்கிற தம்பி நல்லா பிடிக்கணும். இன்னொரு வாட்டி விட்டீங்கன்னா Maadu வெட்டி போட்டுன்னு சொல்லிடுவேன். விடா பிடிக்கிற தம்பி விட்டுறாத. என்னங்க இது, எப்படிங்க ரிசல்ட் சொல்றது?
அண்ணே
ஆத்தாடியே ரெண்டு பேருக்குமே பரிசுப்பா, ரெண்டு பேருக்குமே பரிசு. Maadu உண்மையிலே தரமான Maadu. பையனுக்கு அண்டா, மாட்டுக்கு கட்டி.
பையனுக்கு அண்டா,
Madu வெற்றி பெற்றது. பையனுக்கு அண்டா, மாட்டுக்கு கட்டி.
மாட்டுக்கு கட்டில்.
ஏன்னா
போட்டுட்டு இருக்கியா?
உன்னையெல்லாம் வர ஒரு புகழ் வேற சொல்லிக்கிறேன்.
ஒரு
ஒரு குக்கர் சரவண சிண்டை வெளியேற்றி விடுங்க வாங்க. ஏப்பா கட்டில வாங்கிட்டு போப்பா நீனு. மாட்டை வெளியேற்று, கட்டில போட்டுவிடு, கட்டில போட்டுவிடு. ஏப்பா மஞ்சள் சட்டை, ஏப்பா மஞ்சள் சட்டை நீ எங்க போய் இறங்கி வர்ற?
அண்ணா கொஞ்சம் மாடை வெளியேத்துங்கண்ணே.
ஏப்பா மஞ்சள் சட்டை
புடிச்சு தொட்டு பாரு. அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார்.
எங்க போற அவரு?
பெரிய தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான கால, அருமையான வீரர். விட்டுறாத, நல்லா அப்படி ஒரு படி மட்டும் விட்டுறாத, விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றார். சிவகங்கை மாவட்ட மாடு சாலப்பாளையம் ராஜா மாடுப்பா. காளி ராஜா மாடு, காளி மாடு, சூப்பர் மாடு.
ஒரு ஃபேனு, ஒரு சீலிங் ஃபேன் பாருங்க இருக்கு.
ஒரு சீலிங் ஃபேன் வெற்றி பெற்றதுப்பா. புனல் வாசல் பி ஆர் செல்வம் மாடுப்பா.
தவிர அந்த யாரு இருந்தாலும் மேடையில இருந்து கீழே இறங்கிருங்க.
பட்டுக்கோட்டை புனல் வாசல் பி ஆர் செல்வம் மாடு.
ஏன்னா மேல வெயிட் தாங்கல, பலகை வந்து வெயிட் தாங்கல, தயவு செஞ்சு வெளியே வந்து இறங்கிருங்க.
அருமையான காலை, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்ற. அண்ணா கொஞ்சம் அந்த பேருக்கால இருக்கவங்க ஒழுங்கா பிடிக்கலன்னா ரிட்டர்ன் அடிச்சிடும். சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி அண்ணே, தயவுசெய்து பவுடர் போடாதீங்க பிளீஸ். அண்ணே மாட்டோட ஓனர் பிளீஸ் பொட்டு வைங்க, பவுடர் போடாதீங்க பிளீஸ். மீசை வீரபாண்டி சேருவி மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆகா தடவி தடவி விட்டுறாங்களே. மாடு வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு தரமா பிரதர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், மாடுபடி வீரர் ஜெட்டு மாதிரி பிடிக்கிறான தம்பி. சூப்பர். மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி மெக்கானிக் மூர்த்தி மாடு.
மிக்சி மிக்சி
ஒரு மிக்சி, ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
நூத்தி தொண்ணூத்தி எட்டு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போங்க.
சிலவன் மகன் பாலு மாடு.
பரிசு இல்ல தம்பி,
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் பரிசுல உள்ளூர் மாடு.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். கட்டிக்குளத்துல பரிசு மலை கொட்டுது. மருதண்டா குறிச்சி இளையராஜா மாடு கபாலி. ஒரு கிரைண்டர்.
கிரைண்டர் கிரைண்டர் கிரைண்டர்
மதுரை மாவட்டம் கோவில் பாப்பா குடி ராமலிங்கர் கட்டு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், மாடுபடி வீரர் வெட்டி பெற்றார். வா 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 தம்பி வா. நல்லா ஜம்முன்னு இருக்கு. விழுந்தாலும் அடிபடாது, விழுந்தாலும் டிக்கியெல்லாம் அடிபடாது தம்பி. வந்து ஒரு ஒரு கட்டு சூப்பர் தம்பி. அந்த தங்கத்தை தூக்கிட்டு வாடா. இவன் தான்டா வீரன், தரமான வீரர். Jallikattu க்கு தனி முத்திரை போயிட்ட தம்பி வாடா, பரிசு வாங்கிக்கிறான். வக்கீல் பனையூர் ஆண்டி மகன் முருகன் மாடு. சூப்பர் தம்பி. ஐயோ அப்பா தீயா பிடிக்கிற தம்பி. வாடா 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 தம்பி வாடா.
தம்பி தம்பி மாப்பிள்ள ஏற்குலர் இல்ல, அதனால மாத்தி கொடுத்துட்டோம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். திறமைக்கு பரிசு கட்டி ஒரு செல்போன். ஒரு ஆள் ஒரு ஆள். ஒரு கண்ணுக்குட்டினா பாஞ்சு பாஞ்சு விடுவாங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. கண்ணுக்குட்டியை பிடிச்ச மூணு கண்ணுக்குட்டிக்கு வாழ்த்துக்கள். இப்படி விழுவாதீங்க. புதுப்பட்டி மருது ஒரு கட்டில், ஒரு வயர் கட்டில். அருமையான வீரர், சூப்பர் வீரருங்க, தரமான வீரர். ஒரு நாலு வீரர் உள்ள நிக்கிறீங்க, சும்மா நறுக்கு நம்மே கலெக்டரா இருக்கு ஆளு. தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க. அவன் ஜென்டில்மேன் விட்டா. சூப்பர் தம்பி. ஒன் ஃபைவ் ஃபோர் வாழ்த்துக்கள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். திருச்சி மாவட்டம் புகழ்பெற்ற கே சாத்தனூர் செவல. சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு. ஒரு கிரைண்டர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஒரு டைனிங் ஒரு டைனிங் டேபிள்.
காளிதாசு காளிதாசு
சிவகங்கை மாவட்டம் பெரும்பு சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. வயசானாலும் அது வீரம் குறையில பாருங்க. அலற விடுதே, கொஞ்சம் பருத்தி கொட்டை ஏதாவது போட்டு வையா. யா யா இப்படி வைக்கிறீங்க? நீங்க நல்லா உருளாசு கட்ட மாதிரி இருக்கீங்க, மாடு பார்த்தா அப்படி இருக்கு பாவம். அதே பாரு அண்ணன் கையில கட்ட பாரு எப்படி இருக்காரு. திருப்புவனம் புதூர் கேமே பைபாஸ் ரூபா பசியாபுரம் மூர்த்தி மாடு மருதநாயகம். மாடு சூப்பர் மாடு. மருதநாயகம்னா மருதநாயகம் தான். வாங்கிக்கங்க. ஒரு டைனிங் டேபிள் மாத்திட்டாரு பாரு நம்ம ஆளு. அருமையான அண்ணே சர்க்கஸ் எல்லாம் காட்டுறாரு. அத்தாடி உனக்கு ஒரு குசும்பு தாங்க. போடுங்க பின்னாடி. வாடா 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 பக்கத்துல வாடா.
காளிதாசு காளிதாசு கொஞ்சம்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். தம்பி சுருட்டு அமுக்கி விட்டானே.
அந்த மைக்கை வாங்கி கொடுங்க.
தம்பி நீனா விடக்கூடாது, நீ விட்டு மாட்டுக்கு தான் பரிசு. நீ எங்க விட்ட, எதுக்கு விட்ட? மஞ்சள் பொடி கண்ணில் போட்டுச்சாங்க. ஆத்தாடியே இவன் விட மாட்டானாங்க. ஆத்தாடி ஆத்தே புடி புடின்னு பிடிக்கிறானே. கட்டி கொடுத்தாலே அதான் விடுறானே தம்பி. வீரர் வெட்டி போயிட்டார். வீரர் வெட்டி போயிட்டாரு. விட மாட்டான். ஐயா என்னங்க அது?
ஹலோ
திண்டுக்கல் மாவட்டம் எம் வாடிப்பட்டி. குக்கர் அதெல்லாம் தான் கண்டுகுட்டி கொடுத்துடலாம். இருக்கு இந்த பின்னாடி இருக்குண்ணே, பின்னாடி இருக்கு. குக்கர் குக்கர் குக்கர்ல செல் பண்ணலாம், எடுத்துருங்க. கண்ணுக்குட்டிக்கெல்லாம் குக்கர் போட்டு விட்டுறலாம். அழகா சூர்யா பயலுக மாடுப்பா.
கட்டில்
மாடு சூப்பர் மாடு. ஒரு கட்டில் அருமையான மாடுங்க. நல்லா ரோஜா குலுங்க குலுங்க சூப்பரா போகுது. சேவநாராயணபுரம் ஆர்பி வெள்ளப்பா. ஆத்தாடிய அருமையான மாடுங்க. இலுக்கம்பட்டி ஊராட்சி மன்றத்தில் திருமூர்த்தி மாடு கொம்பன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்று ஜஸ்ட் மிஸ் கோச் தம்பி.
தம்பி அருணா உன் கொஞ்சம் வெளியே
சரி மலைச்சாமி
வெளியே
மலைச்சாமி டிஎஸ்பி மாமனார் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா.
இந்த மாட்டுக்கிட்ட டைனிங் டேபிள் பா.
கண்ணேந்தல் டிஆர்பி டி ஸ்டைல் மாடு. பெரிய சாமி கண்ணேந்தல் டிஆர்பி பிஆர் டி ஸ்டைல் மாடு. விக்னேஸ்வரன் இபி சார்பாக மதுரை மாவட்டம் சத்திரப்படி சூரிய நிலையம் மாடு. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு
குக்கர் இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள்.
உங்களை கிளியர் பண்ணுங்க. இங்க யாரு?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். நானே அவுக்காதீங்கண்ணே. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். அவுக்காத டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சார் புடிச்சு பாரு.
Ceiling fan.
மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது.
கோயில் மாடு ஏ எம் கட்டப்பாப்பா.
ஒரு சீலிங் ஃபேனு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேனு, சீலிங் ஃபேனு. ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர் தம்பி, சூப்பர் வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஜென்டில்மேன் அந்த பரிசு வாங்கி தம்பி.
சீலிங் ஃபேன் ஒண்ணு எடுத்து கொடுங்க.
திண்டுக்கல் மாவட்டம் பரளிப்புதூர் ஏ எஸ் தனபால் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காளை, சூப்பர் மாடு. ஆத்தாடி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். எத்தனை பேரு மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கட்டில கொடுக்கோங்கப்பா.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தம்பி. என்ன பிடிச்ச ஐயா ஆத்தாடிய இது தேவையாது. குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு போயிரு போல இலவசமா.
ஒரு கட்டில.
அப்துல் மஜீத் மாடு குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடியில திருப்தி இல்ல, மாடு வெற்றி பெற்றது. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலை வரலாம். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு.
அப்படியே நிப்பாருப்பா, சரவணை அரைக்க வேணாம். எப்பா கமிட்டி அந்த
கணபதிபுரம் மருது குரூஸ், சின்ன மருது. சண்முகம் காலுகிறார் மாடு, சின்ன மருது, அருமையான மாடு, சூப்பர் மாடு. பிடிக்கிற மாதிரி ஆக்ஷன் விட்டாங்க, ஓடிட்டாங்க. மாடு வெற்றி பெற்றது. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். நூத்தி எழுபத்தி ஒண்ணு நம்பர் வெளியே அனுப்புங்க பிரதர். அண்ணா விழா கமிட்டி அவரை வெளியே அனுப்புங்க.
அந்த நூத்தி எழுபத்தி ஒண்ணு வெளியேற்றுங்கப்பா.
அந்த நூத்தி அறுபது நல்லா பிடிச்சாரு, நூத்தி எழுபத்தி ஒண்ணு வெளியே அனுப்புங்க. தம்பி நல்லா பிடிச்சாப்புல, நல்லா பிடிப்பாப்புல அவரு. ஆளு கொஞ்சம் இழைச்சு போயிட்டாப்புல. தம்பி கோச்சுக்கா தம்பி, ரொம்ப தூரம் ரெண்டு பேரும் போயிட்டீங்க. உனக்கு உண்மையில சிறப்பு பரிசு இருக்கு. மாடு வெற்றி பெற்றது. புடியக்காரர் உரிமையில தரமான வீரர். ஐயா அப்பா தரமான மாடுங்க. ஒரு எக்ஸ்ட்ரா செல்போன் ஒண்ணு, எக்ஸ்ட்ரா செல்போன் ஒண்ணு. உண்மையிலே மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள். கோயில் பாப்பா குடி மட்டசால் முத்தையா சேர்வைக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
யாருக்கு பிரைஸ்ல மாட்டை கொடுத்துருங்கப்பா.
மாட்டுக்கு மாடு மதுரை மாவட்டம் Mahalingam sons pilot. Dining table, ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கார் டைனிங் டேபிள் வாங்கிட்டு போ.
ஆனா ஒரு கேஸ் அனுப்புறேன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி என்னங்க அது தம்பிக்கு உதவி போச்சு.
ஆனா ஒரு கேஸ் அனுப்பு. இந்த மாட்டுக்கு ஒரு கேஸ் அனுப்பி விடுங்கப்பா.
ஒரு கேஸ் அடுப்பு, ஒரு டைனிங் டேபிள். மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ். புடிச்சு தொட்டு பார். நீ சொல்றது மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கட்டில் கொடுத்துருங்கப்பா.
ஒரு கட்டு மாடு வெடிகுண்டுப்பா.
குக்கர் இந்த பவுடர் எப்ப சொன்னா தெரியாதாப்பா? பவுடர் போடாதீங்கப்பா உள்ள.
தயவு செய்து இறங்குங்க பிளீஸ். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் வீரருங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. பண்ண சொல்லுவாங்க இந்த பேட்சுக்கு லாஸ்ட் மாடு தம்பி.
கேசவன் லாக் பண்ணிருங்க, மாடு வராதீங்க.
ஏ தம்பி பெரிய.
தம்பி.